ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N C M talent search exam, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு பேப்பர் டூக்கான ஆன்சர்ஸ் கீ தான் பார்க்க போகிறோம். இது tentative answers key. Booklet series அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி சீரியஸு. நீங்கள் வந்து ஏ சி டி இந்த மாதிரி டைப் வச்சுருந்தீங்கன்னா கொஷினை பார்த்துட்டு ரீட் பண்ணி படித்து நோட் பண்ணி வச்சிங்க. சப்போஸ் பி டைப் அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. முடிஞ்சால் கூட ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம வந்து டேலண்ட் சர்ச் எக்ஸாமு, தமிழ் திறனறி தேர்வு இதுக்கான கொஷின்ஸ் இதெல்லாமே அப்லோட் பண்ணியிருந்தோம். மாடல் கொஷினு எப்படி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க எல்லாம் சொல்லிவிட்டு அதெல்லாமே பார்த்துருப்பீங்க. சொல்லக்கூடிய கொஷின்ஸ் ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டென்டேட்டிவ் தான். Government official answers key upload பண்ணாலும் அதையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு முக்கியமான கொஷின்ஸ் இதெல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் லெவன்த் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். மிட்டம் கொஷினோட model question paper, original question paper அதுவுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ப்ளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு மிட்டம் கொஷின் பேப்பர்னு இருக்கும். ரெண்டு ரெண்டு லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கொஷின் பேப்பர் வந்து கையில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வச்சிங்க, இல்லை எங்கேயாவது மறைய வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பி டைப்பு, மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து B type. So B type question இருக்கவங்க டைரெக்டாக நோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வேறு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சிங்க. இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன், சரிங்களா. ஒரு வேதி வினையில் வினைபடு பொருள் ஏ வினைப்பொருள் பி ஆக மாறும் பொழுது வினை சமநிலையை நோக்கி செல்கிறது எனில் இவ்வினை வேகத்தை குறிக்கும் சரியான சமன்பாடு. இதற்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து ரெண்டாவது கொஷின், அதற்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கும் வந்து என்னது B option, mass of one atom அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகிற கொஷினு. அதுக்கடுத்து மூணாவது கொஷினுக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஸ்கல், சரிங்களா. இதுக்கான சரியான விடை பாஸ்கல், அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க தேர்ட் கொஷினு. அதுக்கடுத்து ஃபோர்த்து கொஷின் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கியூட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை பார்த்திங்க அப்படின்னா டி ஆப்ஷன், அதை வந்து மார்க் மார்க் பண்ணி வச்சுங்க ஃபோர்த்து கொஷினுக்கு டி ஆப்ஷன். அதுக்கடுத்து ஃபிஃப்த்து கொஷின் இஎஃப்ஜிஹெச்ஐ ஜேகேஎல் அப்படின்னு இருக்கக்கூடிய கொஷினு. இதற்கான ஆன்சர் பார்த்திங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன், ஃபஸ்ட் ஆப்ஷன், அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதற்கடுத்து ஆறாவது கொஷின், சரிங்களா, அன் ஆப்ஜெக்ட். இது வந்து டீட்டெயில்டான ஆன்சர்ஸ் வந்து ஃபைனல் ஆன்சர்ஸ் கீ வந்தோடனே நம்ம வந்து ஒவ்வொரு கொஷினுக்கும் எதனால் அந்த ஆன்சர்ஸ் வந்துன்னு சொல்லுவோம். இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஆப்ஷன். இப்போது டென்டேட்டிவ் கீங்கிறதுனால இதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட் ஆஃப் இதெல்லாமே கேட்குறீங்க. ஸோ கட் ஆஃப் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். செவன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன், பாஸ் மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதுக்கு பாஸ் மார்க் சொல்ல மாட்டாங்க, கட் ஆஃப் தான் சொல்லுவோம். அது எவ்வளோ வரும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவோம். அதுக்கடுத்து எயித்து கொஸ்டின் இன்ஃபியூஷன் ரியாக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஹச்இ ஹீலியம் அந்த இது சொல்லக்கூடியது, அது வந்து நோட் பண்ணி வச்சுங்க பி ஆப்ஷன். அதுக்கடுத்து நைன்த்து கொஸ்டின் பார்த்திங்க அப்படின்னா eighty eight point thirty eight, சரிங்களா. ஏதாவது ராங் ஆன்சர்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து tenth question, the number of moles, அதுக்கு பார்த்திங்கன்னா பி ஆப்ஷன் பத்து, அதான் அதுக்கான ஆன்சர்ஸு. ஸோ தமிழ் மீடியத்தில் வந்து நீங்கள் மார்க் பண்ணியிருந்தாலும் நோட் பண்ணி வச்சிங்க. லெவன்த்து கொஷின் பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன், சரிங்களா? இருபது மீட்டர் பை வினாடி ஸ்கொயர், இருபது மினிட்ஸ் பை செகண்டு, அது வந்து சாரி மீட்டர் பை செகண்டு. அதுக்கடுத்து பன்னெண்டு, இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ், சரிங்களா? பன்னெண்டுக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ், அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து பதிமூணாவதுக்கான கொஷினுக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா C option zero point six nought two three into ten power twenty three, அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது கொஸ்டின், சரிங்களா? பதினாலுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் வந்து பி ஆப்ஷன், சரிங்களா? செகண்ட் ஒன்று எஃப் அந்த ஜின்னு ஆரம்பிக்கக்கூடியது செகண்டு பதினாலுக்கு. அதுக்கடுத்து பதினஞ்சாவது கொஸ்டினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பி ஆப்ஷன், பதினஞ்சுக்கு பி ஆப்ஷனு எழு ஏழு புள்ளி அஞ்சு கிலோகிராம், சரிங்களா? ஏழு புள்ளி அஞ்சு கிலோகிராம் பி ஆப்ஷன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாவது கொஸ்டின், சரிங்களா? இந்த இது வந்து பயாலஜி கொஸ்டினு, இதற்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன், சரிங்களா? ஏ கிடையாது, சி ஆப்ஷனு, அதை வந்து மார்க் பண்ணி வச்சிங்க. அதுக்கடுத்து பதினேழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஏ, சரிங்களா? டிஎன்ஏ அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் அந்த கீமோதெரப்பி கொடுக்குறது. அதுக்கடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர், சரிங்களா? அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. பேப்பர் ஒன்றுக்கு வந்து நம்ம அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணோம். ஸோ பேப்பர் ஒன்று வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சா கூட நம்ம கட் ஆஃப் கொஞ்சம் சொல்லலாம். அதுக்கடுத்து பத்தொம்பதுக்கு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் பேட்டு, அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து இருபதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சென்ட்ரியோல் சி ஆப்ஷன், அதை வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஒன்று தைக்மோ ட்ராபிசம், அதாவது தொடு சார்பு அசைவுன்னு சொல்லுவோம், சி ஆப்ஷன், அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. தொட்டாஞ்சிரிங்க, அதெல்லாம் ஈஸியாக தமிழ் கொஷின் படிச்சிருந்தாலே அதில் மீனிங் படித்தாலே நம்ம ஈஸியாக ஆன்சர்ஸ் பண்ணிடலாம். இருபத்தி ரெண்டு பார்த்திங்கன்னா எத்திலின், அந்த பழுக்கிறதுக்கு லெவன்த்தில் நீங்கள் வந்து இப்போ லாஸ்ட்டு பதினஞ்சாவது லெசன்லாம் இதை பற்றி படிப்பீங்க, அப்போ இது உங்களுக்கு தோணும். இருபத்தி மூணாவது கொஷின் பாருங்கள். இதற்கான ஆன்சர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா D option, sorry D option. நம்ம நீங்கள் நாலாவது லெசனு மூணாவது லெசன் படிச்சிருந்தீங்கன்னா ஸ்டாஃபுங்க நடத்தியிருப்பாங்க. மார்ஃபாலஜி படிக்கணும், இல்லை லெவன்த்து பயாலஜி, பயாலஜி குரூப்னா தெரியும். ஸோ அதர் குரூப்னா கொஞ்சம் டவுட்டு. அதுக்கடுத்து இருபத்தி நாலு சாரி இருபத்தி நாலு டி ஆப்ஷன், சரிங்களா? அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இருபத்தி நாலு கொஷினு இரட்டை எதிர்ப்பிரிச்சுவினை டி ஆப்ஷன். அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சாவது கொஷினுக்கு வந்து பி ஆப்ஷன், சரிங்களா? செகண்ட் ஒன் இருபத்தஞ்சுக்கு பி ஆப்ஷன். அதுக்கடுத்து இருபத்தி ஆறு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஏ ஆப்ஷன், சரிங்களா? நியூரோ டிரான்ஸ்மிட்டர் ஹார்மோன் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஏ ஆப்ஷனு. அதுக்கடுத்து இருபத்தி ஏழுக்கு வந்து B option, A is correct, R is incorrect.
அதற்கடுத்து இருபத்தி எட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பிக்மானோமீட்டர், அந்த இதெல்லாமே அளக்கிறது, சி ஆப்ஷன், அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் ஹேர்டு இம்யூனிட்டி, பரந்த அளவிலான நோய் எதிர்ப்பு திறன் சொல்லுவோம். அதுக்கடுத்து முப்பது பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, இருந்தாலும் இப்போதைக்கு D option four methyl heptanoic acid, சரிங்களா, டி ஆப்ஷன், அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. தேர்ட்டி ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்றுக்கு சி ஆப்ஷன், சரிங்களா, முப்பத்தி ஒன்றுக்கு சி ஆப்ஷன், அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து முப்பத்தி ரெண்டு அதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன், முப்பத்தி ரெண்டுக்கும் சி ஆப்ஷனு அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி டூ இது எல்லாமே B type, so B type பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து முப்பத்தி மூணுக்கு ஹீரோ ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷன், சரிங்களா, டி ஆப்ஷன், அது வந்து நோட் பண்ணி வச்சுங்க, முப்பத்தி மூணு டி ஆப்ஷனு. அதுக்கடுத்து முப்பத்தி நாலு முண்டா ரெபெல்லம், சரிங்களா, முண்டா கிளர்ச்சின்னு சொல்கிறது பி ஆப்ஷன், ரிபெல்லம் சொல்லு ரிபெலியன் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து முப்பத்தஞ்சு பார்த்திங்க அப்படின்னா சுகர் கேன், கரும்பு சொல்லக்கூடியது, சரியா, ஆப்பிரிக்காவிலேருந்து நம்ம ஊருக்கு வந்ததுன்னு சொல்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இதுக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன், இந்து முஸ்லீம்களை இணைக்க வாய்ப்பாக கருதினார், முப்பத்தி ஆறுக்கு. அதுக்கடுத்து வேர்ல்டு பாப்புலேஷன் டே பார்த்திங்கன்னா லெவன்த்து ஜூலை, இப்போ வந்து முடிஞ்சிருச்சு நம்ம எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு match the following B option, sorry B option, சரிங்களா, முப்பத்தி எட்டுக்கு பி ஆப்ஷன். அதுக்கடுத்து முப்பத்தி ஒன்பது தூத்துக்குடி பி ஆப்ஷன். அதுக்கடுத்து நாற்பது அதுக்கு வந்து சி ஆப்ஷன், ஹம்போல்ட் கரண்ட்டுங்கிறது சி ஆப்ஷன். அதுக்கடுத்து நாற்பத்தி ஒன்று ஏ ஆப்ஷன் காமன்வீல். அதுக்கடுத்து நாற்பத்தி ரெண்டு மேட்ச் the following question, இதற்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன். அதுக்கடுத்து நாற்பத்தி மூணு not true questions வந்து கேட்டிருக்காங்க, இதுக்கு வந்து B option, B and D. அதுக்கடுத்து நாற்பத்தி நாலு ஜிபிஎஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சேட்டலைட் வந்து சொல்லியிருக்காங்க, பி ஆப்ஷன் நாற்பத்தி நாலுக்கு. அதுக்கடுத்து நாற்பத்தி அஞ்சு இதுக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷனு, நாற்பத்தஞ்சுக்கு சி ஆப்ஷன். அதுக்கடுத்து நாற்பத்தி ஆறு ஏ ஆப்ஷன், சரிங்களா, நாற்பத்தி ஆறுக்கு ஏ ஆப்ஷன் ட்ரங்க் டிரைவிங்னு சொல்கிறது. அதுக்கடுத்து நாற்பத்தி ஏழுக்கு D option article thirty two D option. அதுக்கடுத்து நாற்பத்தி எட்டுக்கு பார்த்தீங்கன்னா D option regulate family size, சரி, குடும்ப உறுப்பினரோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துதல். அதுக்கடுத்து நாற்பத்தி ஒன்பதுக்கு பார்த்தீங்கன்னா Civil rights leader, B option. நாற்பத்தி ஒன்பதுக்கு பி ஆப்ஷனு. அதற்கடுத்து ஐம்பது பார்த்தீங்கன்னா D option, Lok Sabha can pass the money bill without the approval of Rajya Sabha. அதுக்கடுத்து ஐம்பத்தி ஒன்று ட்ராபிக்கல் மான்சூன் கிளைமேட், நம்மளுடைய இந்தியாவோட காலநிலை. அதுக்கடுத்து ஐம்பத்தி ரெண்டு சவுத் ஆஃப்ரிக்கா இன ஒதுக்கல் கொள்கை பின்பற்ற நாடு சவுத் ஆஃப்ரிக்கா. அதுக்கடுத்து ஐம்பத்தி மூணு ரைட் டு ரீகால், வேட்பாளர்களை திரும்ப பெறும் உரிமை, சரிங்களா? அது வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டாவை பற்றி தவறான கூற்று, சரிங்களா? அதுக்கடுத்து ஐம்பத்தி நாலு டூ வீலர்ஸ், எல்லாமே ஜென்ரல் கொஷின், அதிகமாக விபத்து கொடுத்துருப்பாங்க, சி ஆப்ஷன். அதுக்கடுத்து ஐம்பத்தஞ்சு அரியலூரில் சிமெண்ட்டு, அதான் ஆன்சர் பி ஆப்ஷன். அதுக்கடுத்து ஐம்பத்தி ஆறு which of the following not கரெக்டில் பார்த்தீங்கன்னா D option, large labour force will increase the money supply. அதுக்கடுத்து ஐம்பத்தி எட்டு D option, industrial clusters have employee. அதுக்கடுத்து ஐம்பத்தி ஒன்பது பயாலஜிக்கல் டைவர்சிட்டி, இது not correct கொடுத்துருக்காங்க, பி ஆப்ஷன். அதுக்கடுத்து லாஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்பது B option, because it known for having large auto industrial base. அதுக்கடுத்து last sixteenth question D option, reduce of pesticide in agriculture, சரிங்களா? டி ஆப்ஷன். இதெல்லாமே மார்க் பண்ணி வச்சுங்க. இது எல்லாமே டென்டேட்டிவ் கீ ஆன்சர்ஸ் தான். ஃபைனல் கீ ஆன்சர்ஸ் வந்து வந்தோடனே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன்றுக்கான ஆன்சர்ஸ் கீ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிள்ளை இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னு நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.